சுதந்திர தின விழாவை ஒட்டி பல்வேறு அமைப்பினருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விருது வழங்கி கௌரவித்தார். தகைசால் தமிழர் விருது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு வழங்கப்பட்டது. இஸ்ரோவின் சந்திராயன் மூன்றின் விண்கல திட்ட இயக்குநர் பி வீரமுத்துவேலுவிற்கு அப்துல் கலாம் விருது வழங்கப்பட்டது. வயநாடு நிலச்சரிவின் போது துணிச்சலாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்த கூடலூரைச் சேர்ந்த செவிலியர் சபீனாவிற்கு துணிவு மற்றும் சாகசத்திற்கான கல்பனா சாவ்லா விருது வழங்கப்பட்டது. தொடர்ந்து சென்னை மாநகராட்சியில் உள்ள பதினான்காவது
தமிழகத்தில் முதல் முதலாக கோட்டையில் தேசிய கொடியேற்றுகின்ற உரிமையினை பெற்று தந்த மகத்தான மனிதனுடைய திருமகன் ஸ்டாலின் அவர்கள் கையாலேயே நான் தகைசால் தமிழன் என்ற பட்டம் பெற்றதை பெரிதாக நினைக்கின்றேன். அது என்னுடைய வாழ்நாளிலே கிடைத்த சிகரமான ஒரு பரிசு. எனவே அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த கல்பனா சாவ்லா விருது கொடுத்துருக்காங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் அன்றைக்கும் எனக்கு நாளைக்கு பெருமை வரும், பாராட்டு வரும்ன்றதுக்காக நான் எதுவும் செய்யலை. ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம அந்த டைமில் மனிதாபிமானன்ற ஒரு அடிப்படையில் தான் இதை செஞ்சுருக்கேன். இதை பார்த்துட்டு என்னை போல் ஒவ்வொரு செவிலியர் ஆகட்டும், மருத்துவ சேவையில் இருக்கிற அனைவரும் மனித நேயத்தோடு நடந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த தருணத்தில் நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து சென்னை மாநகராட்சியில் உள்ள பதினான்காவது மண்டலம் சிறந்த மண்டலமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த மாநகராட்சியாக கோவை மாநகராட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சிறந்த நகராட்சியாக திருவாரூர் நகராட்சி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த பேரூராட்சியாக கோவை மாவட்டத்தில் உள்ள சூலூர் பேரூராட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.